ஸ்பெஷல். உங்க மேலையும் என் மேலையும் ஆண்டவர் ஒரு பெரிய திட்டத்தையே வச்சிருக்கிறார். நம்மை கொண்டு கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய போகிறார். நமக்கு ஒரு பெரிய எதிர்காலமே கர்த்தர் வச்சிருக்கிறார். அப்போ அவ்வளோ பெரிய திட்டத்தினுடைய கீழே இருக்கிற அவ்வளோ பெரிய செலக்டடான ஒரு தேவனுடைய பிள்ளை நீங்க எதற்கு இடம் கொடுக்க கூடாது அப்படின்னு சொன்னா, சோர்வென்ற ஒன்றுக்கு நீங்க இடம் கொடுக்கவே கூடாது. இன்றைக்கு இந்த ஜெபத்துல, இந்த முழங்கால் யுத்த ஜெபத்துல ஆண்டவரிடத்துல என்ன கேட்கணும் அப்படின்னு சொன்னா, என்னை தட்டி எழுப்புங்க ஆண்டவரே, எனக்கு உயிர் கொடுங்க ஆண்டவரே, என் சிந்தைகளுக்கு உயிர் கொடுங்க ஆண்டவரே, என் தரிசனங்களுக்கு உயிர் கொடுங்க ஆண்டவரே, என்னுடைய எண்ணங்களுக்கு உயிர் கொடுங்க ஆண்டவரே, என்னுடைய உச்சம் தலை முதல் உள்ளம் கால் வரை சரீரத்தில் இருக்கிற ஒவ்வொரு அவயவத்திற்கும் இன்றைக்கு ஆண்டவர் அவருடைய ஜீவனை கர்த்தர் தரப்போகிறார். ஆமென். அவருடைய ஜீவ.